Hi friends, நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. இன்னைக்கு நம்ம episode 410 subscribers real life ghost experience தாங்க வந்து பார்க்க போகிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு சில நேரங்களில் அமானுஷங்கள் வந்து நடக்கும். அப்படி நடக்கிற அமானுஷங்களுடைய தாக்கம் அது பல வருடங்கள் நம்மளுக்கு விட்டுட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருடைய வாழ்க்கையில் ஒரு அதிபயங்கரமான நிகழ்வு நடந்திருக்கு. அந்த ஒரு நிகழ்வு அவங்க பிரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நடந்திருக்குங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அப்போ அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்திருக்கும். இந்த ஒரு நிகழ்வை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு நிகழ்வை நம்மளுக்கு சரஸ்வதி அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரைபர் சென்னையிலிருந்து ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த ஒரு அமானுஷமான நிகழ்வு அவங்களுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட 9 வருடங்களுக்கு முன்னாடி நடந்ததாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, கதையுடைய ஸ்டார்டிங்லேருந்து வர ஆரம்பிப்போமே. 9 வருடங்களுக்கு முன்னாடி சரஸ்வதி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற ஒரு பெரிய பிரபல கல்லூரியில் பிஎஸ்சி படிப்பை வந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களுடைய குடும்பத்தில் 3 பேர் தான், அப்பா, அம்மா, சரஸ்வதி, 3 பேர் மட்டும்தான். இவங்க அப்பா அம்மாவுக்கு இவங்க ஒரே ஒரு பொண்ணு. ஸோ ஒரே ஒரு பொண்ணு அப்படின்றதுனால ரொம்பவும் செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்க. அவங்க என்ன கேட்டாலும் இல்லை அப்படின்னு சொல்லவே மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு கஷ்டமே தெரியாமல் வளர்த்த ஒரு பொண்ணு தான் சரஸ்வதி. ஸோ ஒரு நாள் வழக்கம் போல இவங்க வந்து காலேஜுக்கு கிளம்பி போயிருக்காங்க. காலேஜில் திடீர்னு இவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதாவது காலேஜோடைய கேம்பஸுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. இந்த மாதிரி அவங்க அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, உடனடியாக நீங்கள் வீட்டுக்கு கிளம்பி வரணும் அப்படின்ற ஒரு ஃபோன் கால் வருது. பதறி அடிச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா காலேஜ்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா வீட்டில் அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டம். என்னடா இது, நம்ம வீட்டுக்குள்ளே இவ்வளோ கூட்டம், பயங்கரமாக அழுகை சத்தமெல்லாம் கேட்குது அப்படின்னு சொல்லி மனசுலலாம் படபடப்பை வச்சுக்கிட்டு சரஸ்வதி அவங்களுடைய வீட்டுக்குள்ளே என்டர் ஆகுறாங்க. வீட்டுக்குள்ளே என்டர் ஆனால் எந்த காட்சியை எந்த ஒரு குழந்தையும் பார்க்கக்கூடாதோ அந்த ஒரு காட்சியை அவங்க வந்து பார்க்குறாங்க. அவங்க அப்பாவும் அம்மாவும் கார் விபத்தில் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்காங்க. இறந்து போனதுக்கப்புறம் அவங்களுடைய உடல்களை வீட்டுக்கும் எடுத்து வந்து வச்சிருக்காங்க. ஓ my God, இந்த ஒரு நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதியை அப்படியே சுக்கு நூறாக உடைச்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் அவங்க இந்த மாதிரி ஒரு நாள் வரும், அதுவும் இவ்வளோ சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்லி நினைச்சும் கூட பார்த்ததே கிடையாது. ஸோ ஒரு வழியாக வந்து அவங்க அப்பா அம்மாவுடைய இறுதிச் சடங்கை வந்து முடிக்கிறாங்க. இறுதிச் சடங்கை முடிச்சதுக்கப்புறம் சரஸ்வதி இதுக்கப்புறம் வாழ்க்கையில் நம்ம என்னதான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி தெரியாமல் முழிச்சுக்கிட்டு அவங்க வந்து அவங்களுடைய வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. வந்த சொந்தக்காரங்கெல்லாம் போயிட்டே இருக்காங்க. ஆனால் ஒருத்தே ஒருத்தவங்களை தவிர, அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சரஸ்வதியுடைய தாய்மாமன், அதாவது அவங்க அம்மாவுடைய அண்ணன் இருக்கார் இல்லையா, ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி கூடயே வந்து இருக்காரு. ஏம்மா அப்பா அம்மாவும் இல்லை, இதுக்கப்புறம் உனக்கு வேறு யாருமே இல்லைம்மா, நாங்கள் தாம்மா உங்களை பார்த்துக்கணும், நீ என் கூடயே வந்து அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இல்லை மாமா எனக்கு படிப்பெல்லாம் இருக்குது, படிப்பெல்லாம் விட்டுட்டு எப்படி மாமா வருது, அதோட ஃபைனல் இயர் தான் படிச்சுட்டு இருக்கேன், படிப்பு முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்கள் கூட வரேன், ஆனால் சைடில் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு தான் நான் படிக்கணும் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க மாமா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னம்மா நீ, நான் வந்து உனக்கு அப்பா ஸ்தானத்திலிருந்து எல்லாமே நானே பண்ணுறேம்மா, உனக்கு எந்த கஷ்டமும் வராது, உங்கள் அப்பா அம்மா இருக்கும்போது எந்த அளவுக்கு நீ சுதந்திரமாக சந்தோஷமாக இருந்தியோ அதே அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் சுதந்திரமாக சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சரஸ்வதியை அவரே வந்து டேக் கேர் பண்ணுறாருங்க. அந்த வீட்டிலே அவரே தங்கிக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் இருக்காப்புல, அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஒய்ஃப் இருக்காங்க. ஸோ ஒய்ஃபும் பையனுமே வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்காங்க. ஸோ சரஸ்வதி வந்து இங்கே இருக்காங்க. ஸோ ஒய்ஃப்கிட்டையும் பையன்கிட்டையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து இங்கேயே இருக்கேன், பாப்பாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துல படிப்பு முடிஞ்சிடும், படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் பாப்பாவை நான் கூப்பிட்டு நான் திருச்சி வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. ஸோ அடுத்த 6 மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா எப்படி பார்த்துக்கிட்டாரோ அதை விட 2 மடங்கு நல்லா அவருடைய, அதாவது சரஸ்வதியுடைய தாய்மாமன் வந்து பார்த்துக்கிட்டாருங்க. அவ்வளோ அளவுக்கு கேரிங்காக பார்த்துக்கிட்டாரு. ஸோ இதனாலேயே அவங்க மேலே வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதை, அதாவது அப்பா ஸ்தானத்துக்கு மேலே ஒரு ஸ்தானம் எந்த ஒரு பொண்ணும் யோசிச்சும் கூட பார்க்க மாட்டாங்க. அப்பா ஸ்தானத்துக்கு மேலே ஒரு ஸ்தானத்தில் அவங்களுடைய தாய்மாமனை வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய படிப்பும் முடிக்கிறாங்க. படிப்பு முடிச்சதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் திருச்சிக்கு கிளம்பி போகிறாங்க. ஸோ சரஸ்வதிக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருமண வயது தான் வருது. ஸோ அவங்க மாமா பையனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதே திருமண வயசு, சரஸ்வதியை விட ஒரு 3 வயசு பெரிய பையன். ஸோ அவருக்கு வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பொண்ணு தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக அவங்க மாமா என்ன டிசைட் பண்ணுறாரு அப்படின்னா, அதாவது சரஸ்வதியோடைய தாய்மாமன் என்ன டிசைட் பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம வீட்டிலேயே பொண்ணை வச்சுக்கிட்டு நம்ம ஏன் வெளியே போய் தேடணும், சரஸ்வதி கிட்ட வேணா நான் கேட்டு பார்க்குறேன், உனக்கு கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீ வந்து என்னுடைய பையனே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை கேட்ட உடனே சரஸ்வதி வந்து ஃபர்ஸ்ட் யோசிக்கிறாங்க, இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் இன்னொரு விஷயத்தையும் யோசிச்சு பார்க்குறாங்க. அப்பா அம்மா இல்லாமல் இருந்த பொண்ணு, எதுவுமே தெரியாமல் நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணை என்னதான் வந்து தாய் மாமனாக இருந்தாலும் தன்னுடைய பொண்ணை மாதிரி பார்த்துக்கிட்ட ஒரு பர்சனுக்கே அவங்களுடைய குடும்பத்துக்கே நான் மருமகளாக போகிறது நான் கொடுத்து வச்ச பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மாமா பையனையே அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கிறது ஒரு சின்ன வீட்டில் தான் தங்கியிருந்தாங்க. அதுவுமே டபுள் பெட்ரூம் வீடு தான், ஆனால் ரொம்ப சின்ன வீடாக இருந்தது. ஸோ இன்னமும் கொஞ்சம் பெரிய வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வேற ஒரு வீட்டுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்க. ஸோ கல்யாண வாழ்க்கையும் இவங்களுக்கு நினைச்சபடியே போச்சுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட ஒரு 8 மாதங்கள் அவ்வளோ அளவுக்கு ஹாப்பினஸ். இந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை அவங்களுடைய வாழ்க்கையில அனுபவிச்சதே கிடையாது அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம். அப்பாடா, ஒரு பெண்ணுக்கு இதை விட என்ன வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து சரஸ்வதி வந்துட்டாங்க. அவங்களுமே திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூமில் போயிட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ ஃபினான்ஷியலியும் ஃபேமிலிக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சாங்க.
எல்லாமே கரெக்டாக போய்கிட்டு இருந்தது அப்படின்னா, அதாவது அளவுக்கு மீறி கரெக்டாக போய்கிட்டு இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வரும் இல்லையா? அந்த பிரச்சனையை தான் இப்போது சரஸ்வதி ஃபேஸ் பண்ண போகிறாங்க. ஸோ சரஸ்வதியும் அவங்களுடைய ஹஸ்பண்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாள் Night Show படத்துக்கு போயிருக்காங்க. ஸோ எப்பயுமே வழக்கமாக அவங்க Night Show போகிறது வந்து வழக்கம். ஆனால் Night Show போகும்போது அவங்க ஒரு விஷயத்தை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அன்னைக்கு சரஸ்வதியுடைய பிறந்த நாள் அப்படின்ற ஒரு காரணத்தினால பிரியாணி போய் சாப்பிட்ருக்காங்க. திண்டுக்கல் தலப்பாக்கட்டியில் நல்லா கட்டு கட்டுன்னு கட்டியிருக்காங்க. பிரியாணியை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மட்டன் சுக்கா வந்து பேலன்ஸ் ஆகிட்டு இருக்கு, அதாவது மீந்திட்டு இருக்குங்க. அந்த மட்டன் சுக்காவையும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பார்சல் கட்டி அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வர வழி வந்து, அதாவது தேட்டர்லேருந்து வீடு கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ வண்டியில தான் வராங்க. ஸோ ரெண்டு பேரும் வண்டியில் வராங்க, வீட்டுக்கும் வந்து சேர்ந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அந்த மட்டன் சுக்காவை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, மாமா நான் போயிட்டு ஃப்ரெஷன் அப் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு ஃப்ரெஷன் அப் ஆகிட்டு வந்து படுக்கிறாங்க. படுக்கும்போது இவங்களுக்கு ஏதோ வாந்தி வர மாதிரியே ஒரு ஃபீல், என்னடா இது வாந்தி வர மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி எழுந்து பாத்ரூம் போயிருக்காங்க. பாத்ரூமில் உண்மையிலேயே வாந்தி எடுக்கிறாங்க. என்னது இது வாந்தி வருது, பயங்கரமாக வாந்தி வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து சுடு தண்ணி வச்சு கொடுக்குறாரு. யாரு? சரஸ்வதியோட ஹஸ்பண்ட் வந்து சுடு தண்ணி வச்சு கொடுக்குறாரு. சுடு தண்ணியை குடிச்சதுக்கு அப்புறம் கூட இவங்களுக்கு வாந்தி நிற்கவே இல்லையா. என்னம்மா இவ்வளோ கண்டினியூஸாக வாந்தி வருது, இரு அம்மாவை எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அம்மாவை எழுப்பியிருக்காரு. அவங்க அம்மாவும் எழுந்து வராங்க. எழுந்து வந்துட்டு இது வந்து நார்மல் வாந்தி மாதிரி தெரிலப்பா, சரஸ்வதி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு நினைக்கிறேன், நீ வேணா அந்த ப்ரெக்னென்சி கிட்டு ஏதாவது வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க ரெடிமேடாக ஒரு ஸ்டாக் வச்சிருக்காங்க ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணுற கிட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து 2 வாட்டி ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, 3 கிட்டாக வாங்கியிருக்காங்க, ஒரு கிட் வந்து பேலன்ஸ் இருந்திருக்கு. ஸோ அந்த ஒரு கிட்டில் வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ யாருமே என்ன சொல்கிறது, இவ்வளோ சீக்கிரம் குழந்தை வரும் அப்படின்ற ஒரு நியூஸை வந்து எதிர்பார்க்கல. சரஸ்வதி வந்து ப்ரெக்னென்ட்டும் ஆயிடுறாங்க. இன்னும் அளவுக்கு அதிகமான சந்தோஷம், ஆஹா இதை விட உச்சக்கட்ட சந்தோஷம் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில இருக்கவே முடியாது அப்படின்ற அளவுக்கு சந்தோஷமா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துட்டு ஒரு நைட்டு 2 மணி இருக்குங்க, எல்லாருமே போய் படுத்து தூங்குறாங்க. சரஸ்வதியும் அவங்களுடைய பெட்டில் படுத்திருக்காங்க. கரெக்டாக ஒரு 3, 3:30 மணி இருக்கும். நல்லா டீப் ஸ்லீப்ல இருக்கும்போது சரஸ்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெட்ரூமுக்குள்ளேயே வந்து அட்டாச்சு பாத்ரூம் இருக்கும். அந்த பாத்ரூமுக்குள்ளே யாரோ டேப்பை ஓப்பன் பண்ணி தண்ணி போய்கிட்டே இருந்தால் எப்படி சவுண்டு கேட்குமோ அந்த மாதிரி சவுண்டு கேட்குது. என்னடா இது தண்ணி போகிற மாதிரி சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை கனவு தான் காண்றோமோ அப்படின்னு சொல்லி அதை நெக்லெக்ட் பண்ணிட்டு, அதாவது அதை வேணா உதாசீனப்படுத்திட்டு இவங்க மேலும் இவங்களுடைய தூக்கத்தை கண்டினியூ பண்ணுறாங்க. ஆனால் நேரமாக ஆக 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 என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த தண்ணி போகிற சவுண்டு வந்து இன்னமும் கொஞ்சம் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்குங்க. என்னடா இது உண்மையிலேயே பாத்ரூமில் தண்ணி தான் போகுது போல இருக்கு அப்படின்னு சொல்லி எழுந்துக்கிறாங்க. எழுந்து லைட்டை போட்டு பாத்ரூம் டோரை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள தண்ணி போகவே இல்லை, தண்ணி போகிற சவுண்டும் அப்படியே ஆஃப் ஆகிடுது. இப்போ இவங்களுடைய மனசு லைட்டாக கலங்கப்படுது. மனசுல ஒரு கலக்கத்தோட அவங்க லைட்டை ஆஃப் பண்ணிட்டு பெட்ல வந்து படுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு டீப் ஸ்லீப் வரல, கொஞ்சம் லைட்டாக ஹாஃப் ஸ்லீப்பில் தான் இருக்காங்க, ஒரு அரை தூக்கத்தில் தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு இருக்கும்போது திரும்பவும் ஒரு மணி நேரம் கழித்து அவங்களுடைய பாத்ரூமுக்குள்ளே டேப் தண்ணி போகிற மாதிரி ஒரு சவுண்டு வந்து கேட்குதுங்க.
அது மட்டுமே இல்லாமல் அவங்களுடைய பாத்ரூமுக்குள்ளே தண்ணியில் யாராவது காலை இழுத்து இழுத்து நடந்தாங்கன்னா ஒரு சவுண்டு வரும் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு சவுண்டு வந்து கேட்குதுங்க. நார்மலாகவே ஒரு டாய்லெட்டுக்குள்ளே நம்ம உட்காந்து பேசணும் அப்படின்னா அங்கே எக்கோ நிறையா அடிக்கும். ஸோ அதனால் சவுண்ட் அதிகமாக கேட்கும். அந்த மாதிரி சவுண்ட் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக கேட்குது. இவங்களுடைய மனசெல்லாம் ஒரே படபடன்னு இருக்குது. திரும்பவும் எழுந்துக்கிறாங்க, லைட்டு போடுறாங்க. லைட்டு போட்டு கதவை ஓப்பன் பண்ணுற வரைக்கும் அந்த சவுண்டு வந்து கேட்டுக்கிட்டே இருக்குதுங்க. கரெக்டாக கதவை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா தண்ணியும் போகலை, தண்ணி ஓடுற சவுண்டும் கேட்கல, உள்ளே யாரும் நடக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்டுச்சுல அந்த ஒரு சவுண்டும் கேட்கவே இல்லை, அப்படியே நின்றுட்டுருக்கு. இப்போது இவங்களுடைய மனசெல்லாம் பயங்கரமாக பயம் வர ஆரம்பிக்குது. என்னடா இது, இந்த மாதிரி சவுண்டெல்லாம் கேட்குது, என்ன ஆச்சு, இது வரைக்கும் இவ்வளோ அளவுக்கு சந்தோஷமாக இருந்தோம், இப்போ என்னடானா இவ்வளோ அளவுக்கு பயத்தை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கதவை லாக் பண்ணுறாங்க. லாக் பண்ணிவிட்டு இவங்களுடைய பெட்டில் வந்து படுக்கிறாங்க. பெட்டில் படுத்த உடனே திரும்பியும் அந்த பாத்ரூம்குள்ளேருந்து, அதாவது அந்த டாய்லெட்குள்ளேருந்து யாரோ ஒருத்தங்க உட்காந்து முணந்துக்கிட்டே இருந்தா, அதாவது ஏதாவது முணங்கிக்கிட்டே இருந்தா எப்படி ஒரு சவுண்டு கேட்குமோ அந்த மாதிரி ஒரு முனங்கல் சத்தம் வந்து கேட்குது. அந்த முனங்கல் சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணுடைய முனங்கல் சத்தம் வந்து இவங்களுக்கு கேட்குதுங்க. ஐயோ, இதை பற்றிலாம் யோசிச்சு யோசிச்சு எனக்கு பைத்தியம் பிடிக்குது, அந்த சவுண்டே கேட்கலன்னு நினச்சி நான் பெட்ஷீட்டை போத்தி கம்முன்னு படுத்து தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பெட்ஷீட்டை போத்தி நல்லா படுத்து தூங்கிடுறாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயம் நடக்கும். அதாவது நைட் டைமில் தூக்கம் அதாவது ஆழ்ந்த தூக்கம் இருக்கும்போது நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்ததுன்னா அடுத்த நாள் காலையில் எழுந்தால் நம்ம வந்து மறந்து போயிடுவோம் இல்லையா. இவங்க வந்து அடுத்த நாள் காலையில் 9 மணிக்கு தான் எழுந்துக்கிறாங்க. ஸோ அவங்க மாமியாரும் விட்டுறாங்க, சரி ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க, டயர்டாக இருக்கும், தூங்கியிருப்பாங்கன்னு சொல்லி அவங்களும் ஃப்ரீயாக விட்டுட்டு அவங்களுடைய வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ 9 மணிக்கு எழுந்துக்கிறாங்க. எழுந்த உடனே இவங்களுக்கு நேற்று நைட்டு என்ன ஆச்சு அப்படின்ற எந்த ஒரு ஞாபகமும் இல்லை. ஸோ அவங்க மாமியார் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அம்மா இப்போ தான் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கீங்க, வேலைக்கெல்லாம் போக வேணாமா, வேலையில் வந்து சொல்லிவிடுங்க, வேலைக்கு போக வேணாம், இது உங்களுக்கு ஓகேனா நீ நின்றுக்குமா, இல்லைனா நீ வேலைக்கு போ அப்படின்றாங்க. சரி நீங்கள் சொன்னால் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக இவங்க வேலையும் ரிசைன் பண்ணுறாங்க. ரிசைன் பண்ணிவிட்டு இவங்களுடைய வீட்டில் அப்படியே ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. மத்தியானம் லைட்டாக தூக்க கலக்கமாக இருக்குங்க. சரி நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து போயிட்டு படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அது வரைக்கும் இவங்களுக்கு நேற்று நைட்டு என்ன நடந்தது அப்படின்றது ஞாபகத்துக்கே இல்லைங்க. இவங்க போய் படுத்து தூங்குறாங்க. சாப்பிட்டு, அதாவது நல்லா சாப்பிட்ருக்காங்க, நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. திரும்பவும் அவங்களுக்கு பாத்ரூம்குள்ளே இருந்து தண்ணி போகிற சவுண்டு வந்து கேட்குதுங்க. இப்போதான் இவங்களுக்கு நேற்று நைட்டு நடந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு வருது. என்னடா இது, திரும்பவும் பாத்ரூம்ல தண்ணி போகிற சவுண்டு கேட்குது, பெட்ரூம் டோரும் லாக் பண்ணியிருக்கு, உள்ளே இருந்து லாக் பண்ணியிருக்கோம், அத்தையும் உள்ளே வர்றதுக்குண்டான வாய்ப்பே கிடையாது. அப்போது பாத்ரூமில் யார் இருக்கா, நான் மட்டும்தான் தனியாக படுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு பயத்தில் இவங்க மெதுவாக எழுந்து போகிறாங்க. பாத்ரூம் டோரை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா சவுண்டு நிற்குது, உள்ளே தண்ணி போகலை. இப்போது இவங்களுடைய மனசெல்லாம் ஒரே பட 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 படன்னு அடிக்குது. என்னடா இது, அத்தை கிட்ட போய் சொல்லலாமா அப்படின்ற ஒரு யோசனையும் வருது. ஆனால் இதை பற்றி சொல்லி அத்தை பயந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் ஒரு சேஃப்டியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டோரை லாக் பண்ணியிருக்காங்க இல்லையா, லாக்கை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு டோரை வெறுமனே சாத்திட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திரும்பியும் போய் பெட்டில் படுக்கிறாங்க. கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க திரும்பி ஸ்ட்ரெயிட்டாக படுக்கிறாங்க. திரும்பி ஸ்ட்ரெயிட்டாக படுத்த உடனே இவங்களுடைய உடலை இவங்களால நகர்த்தவே முடியல.
இவங்க அப்பயும் ஒரு அரை தூக்கத்தில் தான் இருக்காங்க. ஆனால் அரை தூக்கத்தில் நம்மளுக்கு என்ன நடக்குது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும், ப்ளஸ் அவங்களுக்கு தூக்கமும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலையில் வந்து இவங்க இருக்காங்க. அரை தூக்கத்தில் இருக்கும்போது அந்த பாத்ரூம் டோரை ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. பாத்ரூம் டோரை ஓப்பன் பண்ணும்போது அந்த பாத்ரூம்குள்ளே உட்காந்து முணங்குற சவுண்டு ஒன்று கேட்டுச்சு தெரியுமா, அந்த ஒரு சவுண்டுமே கேட்குதுங்க. அதுக்கப்புறம் இவங்க லைட்டாக பாதி கண்ணாடி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பாத்ரூமுக்குள்ளேருந்து யாரோ ஒருத்தங்க நடந்து வரா மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து இவங்க பார்க்குறாங்க. அதை பார்த்த உடனே இவங்களுடைய ஹார்ட் பீட்டெல்லாம் பயங்கரமாக ரைஸ் ஆகுது. கையையும் காலையும் நகுத்தலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுடைய கையையும் காலையும் நகுத்த முடியாமல் யாரோ இவங்களுடைய கையையும் காலையும் கட்டி போட்ட மாதிரி இவங்களுடைய உடம்பெல்லாம் அப்படியே ஸ்டிஃப் ஆகிட்டு இருக்குங்க. இவங்களால திரும்பவும் முடியல. கண்ணை வந்து இறுக்கி மூடிக்கிறாங்க. இறுக்கி மூடிட்டு கடவுளை வந்து வேண்டிக்கிட்டே இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமச்சிவாய, அதாவது சிவனுடைய ஒரு மிகப்பெரிய பக்தை. ஸோ ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிக்கிட்டே இவங்க வந்து கண்ணை இறுக்கி மூடிக்கிறாங்க. இறுக்கி மூடிக்கிட்டே இருக்கும்போது எதுவுமே என்னை அண்டக்கூடாதுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தா இவங்க பக்கத்தில் பெட்டில் யாரோ ஒருத்தங்க வந்து உட்கார்ற மாதிரி ஒரு ஃபீல் இவங்களுக்கு வந்து தெரியுதுங்க. யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும், நீங்கள் பெட்டில் இருக்கீங்க, உங்கள் பக்கத்தில் யாராவது வந்து உட்காந்தா பெட்டு வந்து லைட்டாக அமுங்கும் இல்லையா, அந்த மாதிரி அமுங்குதுங்க. அந்த டைமில் இவங்களுடைய மனசு ஹார்ட் பீட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பட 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 பயங்கரமாக ரைஸ் ஆகுது. அப்படியே பயத்துடைய உச்சத்திலே இருக்கும்போது திடீர்னு யாரோ ஒருத்தங்க இவங்களுடைய முகத்து பக்கத்தில் வந்து இழுத்து இழுத்து மூச்சு விட்டா எப்படி ஒரு மூச்சு காற்று கேட்குமோ அந்த மாதிரி ஒரு மூச்சு காற்று கேட்குற சவுண்டு வந்து கேட்குது. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே அந்த மூச்சு காற்று விடுற சவுண்டு அதிக அதிகமாக இவங்களுடைய காதுகளில் கேட்டுக்கிட்டே இருக்குங்க. மனசெல்லாம் இவங்களுக்கு படபடன்னு இருக்குது. ஆண்டவனை வேண்டிக்கிட்டே இருக்காங்க. ஓம் நமக் சிவாயா ஓம் நமக் சிவாயான்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இவங்களுடைய மனசுல தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்களால வாய் திறந்து அந்த ஒரு மந்திரத்தை உச்சரிக்க முடியவே இல்லை. அப்படியே கை காலையும் அப்படியே யாரோ கட்டி போட்ட மாதிரி இருக்கு. கண்ணை ஓப்பன் பண்ணலாம்னு முயற்சி பண்றாங்க. கண்ணையும் இவங்களால ஓப்பன் பண்ண முடியல. சரஸ்வதிக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்குங்க, தூங்கும் போது அவங்களுடைய முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு தான் வந்து தூங்குவாங்களாம். ஸோ அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய தலைமுடியெல்லாம் மேலே, அதாவது தலகாணிக்கு மேலே வந்து இருந்திருக்கு. இவங்களுக்கு ரொம்ப லென்த்தியான ஒரு முடி, கிட்டத்தட்ட முட்டி வரைக்கும் முடி இருக்குன்றாங்க. ஸோ அந்த முடி வந்து பார்த்தீங்கன்னா பெட்டுடைய கீழே அப்படியே தொங்க ஆரம்பிக்குதுங்க. அப்போ இவங்களுக்கு இன்னொரு ஃபீல் வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய தலைமுடியை யாரோ கொத்தா பிடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் வருதுங்க. கொத்தா பிடிச்சி இவங்களுடைய தலைமுடியை அப்படியே இழுக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து வருது. இந்த தடவை ரொம்ப ஸ்ட்ராங்காக இவங்க வந்து சாமியை நினைச்சு வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னை காப்பாத்து என்னை காப்பாத்துன்னு மட்டுமே தான் வேண்டுறாங்களே தவிர கண்ணை மூடி சிவனை அவங்க வந்து இமேஜின் பண்ணவே இல்லை. அந்த பயத்தில் சிவனே என்னை காப்பாத்து, ஓம் நமக் சிவாய ஓம் நமக் சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்கனால அந்த சிவனுடைய ரூபத்தை நம்மளுடைய இமேஜில் வந்து இமேஜினேஷனில் வரும் இல்லையா, ஸோ அந்த இமேஜினேஷனில் எடுத்துட்டு வரவே முடியல. அதாவது ஏதோ ஒரு விஷயம் வந்து இவங்களை தடுக்கிறது இவங்க லிட்ரலி கிளியராக ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த தலைமுடியை பிடிச்சி இழுக்கிறாங்க. இவங்களுடைய கண்ணை அப்போ தான் லைட்டாக ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா இவங்களுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 7லிருந்து 8 அடி உயரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பான உருவம் நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த உருவம் இவங்களையே முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கு. முறைச்சி பார்த்து அப்படியே இவங்களுடைய தலைமுடியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய கையையும் காலையும் நகர்த்த முடியல, இவங்களுடைய உடம்பையும் நகர்த்த முடியல. திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தா பெட்டில், அதாவது மேலே இருந்து கீழே விழுகிற ஸ்டேஜில் இவங்க வந்து பதட்டத்தில் கண்ணை மூடிட்டு ஃபுல்லாக சிவனை மட்டும் நினைக்கிறாங்க. இது சொல்லும் போதே எனக்கு புல்லரிக்குது. ஸோ சிவனை மட்டும் நினைக்கிறாங்க. அப்போ தான் சிவனுடைய அந்த ரூபம் இருக்குது தெரியுமா, அந்த ஒரு ரூபம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய இமேஜினேஷனில் வருது. இமேஜினேஷனில் வரும்போது இவங்க சிவனுக்கு முன்னாடி மண்டி இட்டுட்டு என்னை நீ காப்பாற்று, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கை கூப்பி வணங்குறாங்க. அந்த டைமில் தான் இவங்களுடைய வாய் ஓப்பன் பண்ண முடியுது. அவ்வளோ சவுண்டா ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டாக இவங்க வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவங்க சவுண்டாக சொல்ல ஆரம்பிக்கும் போது தான் இவங்க ஆல்மோஸ்ட் பெட்டிலிருந்து கீழே விழுகிற ஸ்டேஜுங்க. அந்த ஸ்டேஜில் இவங்களுடைய தலைமுடியை பிடிச்சிக்கிட்டு இருந்த அந்த ஒரு உருவம் இருக்கு இல்லைவா, அந்த ஒரு உருவத்துடைய புடி வந்து அப்படியே லூசனாக பாக்குது. இவங்களுடைய ஜன்னல் வந்து பார்த்தீங்கன்னா டமால்னு வந்து உடையுதுங்க. அதே டைமில் அந்த ஒரு உருவம் அந்த ஜன்னலிருந்து வெளியே போகிறதையும் இவங்களுடைய கண் கூட வந்து பார்த்துருக்காங்க. ஸோ இவங்களுடைய சவுண்டு, கதறல் சவுண்டை கேட்டு, ஓம் நமக் சிவாயான்னு கத்துற சவுண்டை கேட்டு அவங்களுடைய மாமியார் பக்கத்து ரூம்ல நல்ல டீப் ஸ்லீப்ல இருக்காங்களே, அவங்க பதறி போய் குடுகுடுன்னு ஓடி வராங்க. ஓடி வந்து கதவை திறந்து என்னம்மா ஆச்சு சரஸ்வதி அப்படின்னும் போது அவங்கள கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அத்தை எனக்கு இந்த மாதிரிலாம் ஆச்சு அத்தை, என்ன பண்றதுன்னே தெரியல, 2 நாளாக இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு, நேற்று நைட்டும் நடந்தது, இப்போ இப்பயும் நடந்திருக்கு அத்தை, எனக்கு உடம்பெல்லாம் அப்படியே பயங்கரமாக துடிக்குது அத்தை, என்னால் ஹார்ட் பீட்டை கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அந்த சிவன் தான் என்னை காப்பாற்றினாருன்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன்னும் போது அப்போ தான் அவங்க அத்தை சரி நீங்கள் நேற்று Night Show படத்துக்கு போனீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ இவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து மட்டன் பிரியாணியெல்லாம் சாப்பிட்டோம், சாப்பிட்டுட்டு மட்டன் சாப்ஸ் வர வழியில் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்றாங்க. என்னது மட்டன் சாப்ஸை எடுத்து வந்தீங்களா, நைட் டைமில் யாராவது கறியை எடுத்துகிட்டு வருவாங்களாமா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. திட்டிட்டு உடனடியாக என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஒரு மட்டன் சாப்ஸோ சுக்காவோ ஏதோ ஒன்று அதை வந்து தூக்கி குப்பையில் போடுறாங்க. குப்பையில் போட்டுட்டதுக்கப்புறம் அவங்களுடைய ஹஸ்பண்ட், அதாவது சரஸ்வதியோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணுறாங்க, இவங்களுடைய ஹஸ்பண்டுக்கும் கால் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் பதறி அடித்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே சரி உடனடியாக வந்து ஒரு கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயிலுக்கு போயிட்டு சாமியை வேண்டிட்டு அதுக்கப்புறம் இவங்களுடைய வீட்டிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஜை பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து வாடகைக்கு வந்திருக்காங்க. ஸோ வரதுக்கு முன்னாடி எப்பயுமே வந்து கணபதி ஹோமம்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த கணபதி ஹோமம் பண்ணாமல் வெறும்னே இவங்க வந்து பால் காய்ச்சிட்டு உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இந்த வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி தங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு கணபதி ஹோமம் பண்ணியிருக்காங்க. கணபதி ஹோமம் பண்ணிட்டதுக்கப்புறம் இவங்களுக்கு எந்த விதமான அமானுஷமான நிகழ்வுகளும் நடக்கலை.
இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட 9 வருஷம் ஆயிடுச்சு. சரஸ்வதி வந்து பிரெக்னெண்ட்டாக இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு அழகான ஆண் குழந்தை வந்து பிறந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. ஸோ இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட 9 வருஷம் ஆயிடுச்சுங்க. 9 வருஷம் ஆகியும் இந்த ஒரு நிகழ்வை அவங்களால மறக்கவே முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னமும் அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை அந்த டைமில் நான் மனமுருகி சிவனை வேண்டாமல் இருந்திருந்தேன் அப்படின்னா பெட்டிலிருந்து இழுத்து என்னை கீழே தள்ளியிருக்கும். அந்த டைமில் நான் பிரெக்னெண்ட்டாக வேறு இருந்தேன், என்னுடைய குழந்தைக்கும் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக முடிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த சிவன் தான் என்னை காப்பாற்றுறது, என்னுடைய குழந்தையுடைய உயிரையும் காப்பாற்றுனது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஏற்கனவே சிவனுடைய ஒரு மிகப்பெரிய பக்தை இன்னமும் மிகப்பெரிய பக்தையாகவே மாறிட்டாங்க. ஸோ இந்த ஒரு ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா இமோஷனலி நம்மளுக்கு நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுத்ததுங்க. அதாவது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது ஒரு சில சொந்தக்காரங்க நம்மளை வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் ஒரு சில பேர், அதாவது சரஸ்வதியோடைய மாமனார் இருக்கார் இல்லையா, அது ஒரு தாய் மாமன், ஸோ அவரை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல பர்சனாலிட்டிஸும் இருக்காங்க. ஸோ ஒருத்தங்க கஷ்டம்னு இருக்கும்போது அந்த கஷ்டத்தை வந்து அவங்களுக்கு தெரியாத மாதிரி அவங்கள டேக் கேர் பண்ணி அரவணைச்சு அன்பு காட்டுற உள்ளங்கள் இருக்குது தெரியுமா. உண்மையிலேயே என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சிவன் யார் அப்படின்னா அவரை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு நல்ல பர்சனை வந்து நான் என்னுடைய லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி மூலியமாக எனக்கு தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பெருமையான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ சார், நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் இருக்கிறதுனால தான் இன்னமும் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த ஒரு ஸ்டோரி உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்றத நினைக்கிறேன். இந்த ஒரு ஸ்டோரியை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரிக்காவது 300 கமெண்ட்டை போடுங்கப்பா. எவ்வளோ நல்ல ஸ்டோரி, எவ்வளோ நல்ல இமோஷனலான ஒரு பாண்டிங்கு. 300 கமெண்ட் அண்ட் 3000 லைக்ஸ் தான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருந்து அந்த நிகழ்வுகளை எங்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு என்னோட இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்க. இல்லைனா என்னோட மெயில் ஐடிக்கு மெயிலாக சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நிகழ்வுகளும் நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக போடப்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Varadharaja signing off. Thank you and bye.